எங்கெங்கெல்லாம் எக்கானமி பூம் ஆகுதோ civil is skill shortage area. ஆனா நம்ம ஊர்ல வந்து சிவில்னா வந்து ஏய், எதுவுமே கிடைக்கலையா, சிவில்ல போய் சேர்ந்துக்க அப்படிங்கிற ஒரு மித்து இருக்கு ஆக்சுவலா. ஓகே.
ஏன் இந்த பேச்சு வருது அப்படின்னாவே, நான் வந்து அங்க இண்டஸ்ட்ரியில இருந்ததுனால எனக்கு தெரிஞ்சது வந்து, ஃபர்ஸ்ட் வந்து அண்டர் ரேட்டட். நம்ம வந்து இன் பே ஆகட்டும், ஒர்க் கல்ச்சர் ஆகட்டும், எல்லாத்துலயுமே வந்து civil engineering is underrated.
Under
And அதே மாதிரி அண்டர் ட்ரீட்டட் இன்னொன்னு, அதுதான் உண்மை.
அண்டர் ட்ரீட்டட்.
எக்ஸாக்ட்லி.
ஸ்ட்ராங் வேர்ட் ஆக்சுவலா. ம்.
ஆமா, உண்மை அது. இப்போ நீங்க வந்து ஒரு ஐடி இன்ஜினியரிங் பாத்தீங்கன்னா, ஒரு ஐடி செக்டாரோ மத்த எந்த ஒரு செக்டாரோ பாத்தீங்கன்னா, அஹ் இந்த அளவுக்கு ஒரு லோ பே இருக்காது.
ம்.
ஏன்னா நீங்க வந்து எல்லாத்துலயுமே வெதர் எக்ஸ்போஷர், நீங்க வந்து ஹார்ட் ஒர்க்கிங், நீங்க பிசிக்கல் ஒர்க் எல்லாமே இதுல ஜாஸ்தி.
ம். ம். கரெக்ட்.
ஈக்குவலி நீங்க மெ- அதுக்கு நம்ம வந்து மென்டல் நம்ம யூஸ் பண்றது இல்ல. எல்லாமே எல்லாமே ஈக்குவலா நம்ம கொடுத்தும் நமக்கு பாத்தீங்கன்னா பே வந்து ரொம்ப லெஸ் அங்க.
ஆமா.
ஒரு நீங்க ஒரு லெவல் ஒரு லெவலுக்கு போகணும், ஒரு மேனேஜ்மெண்ட் லெவலுக்கு போகணும்னா மினிமம் ஃபிஃப்டீன் இயர்ஸ் வேணும் இந்தியால சிவில் இன்ஜினியரிங் முடிச்சீங்கன்னா.